Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 5 நிமிடம் மட்டும் கேள். ஏனென்றால் நீ நீண்ட காலமாக காத்திருந்த நல்ல நேரம் வந்துவிட்டது உனக்கு என் செல்லமே. இந்த சாயப்பா எப்பவும் சொல்றதை போலத்தான் இப்பவும் சொல்றேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதே, அதை நீயே உணரப்போகிறாய். அதற்கான அதிர்ஷ்ட காற்று உன் பக்கம் வீசப்போகிறது. பகல் இரவு என்பது இரண்டுமே நேரம் மட்டும்தான். இரண்டு நேரமுமே எப்பவுமே வெளிச்சமாகத்தான் இருக்கும். ஆனால் பகலில் வெளிச்சத்தை உணர்கிற நீ இரவில் இருளை மட்டும்தான் பார்க்கிறாய். அழகான வானத்திலே ஒளிர்கின்ற நட்சத்திரங்களையும் நிலாவையும் கவனித்துப்பார். எப்போதுமே நீ இருளை யோசித்து கொண்டிருக்கிறதால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் பெரிதாக தோன்றுகிறது. அந்த இருளான இரவிலுமே ஒளி தருகின்ற நட்சத்திரங்களை கொஞ்சம் கவனித்துப்பார். அதிகமாக தெரிகின்ற கஷ்டத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டே இருந்தால் ஒளியாக தெரிகின்ற நட்சத்திரங்களை நீ எப்போது பார்க்கப் போகிறாய்? அவற்றை எல்லாம் நீ பார்க்க மறந்து போய்விடுகிறாய். மனதால் மறந்து போய் கஷ்டத்திலும் சாயப்பா உனக்காக ஒரு சந்தோஷத்தை வைத்திருக்கிறேன், கொண்டு வருகிறேன். அதுதான் இரட்டிப்பு நல்ல செய்தி. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். எந்த ஒரு தீமைகளிலும் ஒரு நன்மை இருக்கும். எந்த ஒரு தீமைகளிலும் ஒரு நன்மை இருக்கும். கஷ்டமென்று நீ விலகிப் போனால் நீ ஒரு சந்தோஷத்தை இழந்து விடுவாய் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வைத்துவிட்டு உன் கையில் இருக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியையும் அதை நினைத்து கொண்டாட பழகு. எப்பொழுதுமே அழுது கொண்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி உன்னால் உணர முடியும் சொல்வார்களாம்? பிரச்சனைகள் துன்பங்களால் மட்டுமே உன் மனதை செலுத்தாமல் உன் முன் கண்ணாடி தெரிகிற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் கொண்டாடு. உன் கண் முன்னாடி தெரிகின்ற சின்ன சின்ன சந்தோஷத்தையும் பார்த்து ரசித்து மகிழ்ச்சியோடு கொண்டாடு. சிதறி கிடக்கின்ற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டால் அதற்கப்புறம் அடுத்தடுத்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கின்ற உதவிகளையும் வாய்ப்புகளையும் சரியாக பெற முடியும்.
இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மகிழ்ச்சியை இதோ நிரந்தரமாக்கப் போகிறேன். உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உறவுகளையும் நல்ல உதவிகளையும் அனுப்பி வைக்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கூடவே நானும் வருவேன் உதவி செய்ய. ஆகவே உனக்கான வரும் நல்லதொரு வாய்ப்புகளை, ரெட்டிப்பு மகிழ்ச்சிகளை இழந்து விடாதே. பிறகு அதன் முடிவில் உன் முகம் புன்னகையில் பூத்து மலரும் என் செல்லமே. ஏனென்றால் தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைகளுக்கு நான் ஒருபோதும் தரமாட்டேன். கொஞ்சம் உன்னையே பின்னோக்கி நினைத்துப்பார். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய், எத்தனை பெரிய சிக்கல்களில் இருந்து மீண்டு வெளிவந்திருக்கிறாய் என்று. அதே இடத்தில் உன்னிடத்தில் வேறு யாராலும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து வெளிவந்துள்ளாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். அத்தனை புத்திசாலி என் செல்லப்பிள்ளை நீ. பலமுறை உன்னை நினைத்து கர்வப்பட்டுள்ளேன். உனக்கு வந்த பல சிக்கல்கள் தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய். உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளேன். இத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், நீ என்னுடைய பிரியமான செல்லப்பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை என்று. நீ இனி என் பிள்ளைப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இது உன்னுடைய அத்தனை காரியங்களையும் இனி சாயப்பா முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். ஆம் செல்லமே, உனக்கான சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஆகவே இனி உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அதே வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். ஆம் செல்லமே, உன் சாயப்பாவின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. நீ வளர்பிறையாய் வளரப்போகிறாய். நிச்சயமாக ஒரு திருப்பம் நடந்து உன் கையில் அனைத்தும் சேரும். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.